மலையாள மொழி மசோதா ஜனாதிபதி ஒப்புதல் மறுப்பு. அதாவது என்னன்னா, கேரள அரசின் மொழி மசோதாவுக்கு ஜனாதிபதி droupadi murmu வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் வழங்க மறுத்திருக்காங்க. சரி, என்ன இந்த மசோதா அப்படின்னா, கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அலுவல் மொழி மலையாளமாக மட்டுமே இருக்கும், மற்ற இங்கிலீஷோ ஹிந்தியோ வேறு எந்த மொழிகளாகவோ இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த மசோதா. 2015 நிறைவேற்றப்பட்ட மசோதா கேரளத்தின் ஒரே அலுவல் மொழியாக மலையாளத்தை மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருந்துச்சு. தமிழ் உள்ளிட்ட மொழி சிறுபான்மையினருக்கு இது சட்டமானால் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு உள்துறை அமைச்சகம் கவலை எழுப்பிய நிலையில கேரள அரசும் விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. என்ன முடிவு அப்படின்னா, மலையாள மொழி மசோதாவுக்கு ஜனாதிபதி droupadi murmu வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் மறுத்திருக்காங்க. இப்படி பண்ணக்கூடாது, ஒரே ஒரு மொழின்னு இருக்கக்கூடாது, இங்கிலீஷ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி droupadi murmu வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் மறுத்திருக்காங்க.